Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. கவுளி புட்டு மாவு வச்சுட்டு இன்ஸ்டன்ட் மாவு வச்சுட்டு நம்ம இன்றைக்கி புட்டு செய்ய போகிறோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இன்னொரு சேனல் லஞ்ச் மணி சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சனு. அதையும் பாருங்கள். உங்களுக்கு அதில் டின்னர் காம்போ, பிரேக்ஃபாஸ்ட் காம்போ இந்த மாதிரி நமக்கு கொடுத்துட்ருக்குங்க. ஒன் பாட்டன் ரைஸு. உங்களுக்கு அதை பார்த்தாலும் காலையில், மத்தியானம், ராத்திரிக்கு என்ன சமைக்கலாம்னு ஒரு ஐடியா கிடைக்குங்க. தேவிஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு கப் புட்டு மாவு எடுத்துருக்கேங்க. நான் இன்றைக்கி கவுளி அரிசி புட்டு மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் இதை சேர்த்துக்கிறேன் ஒரு பாத்திரத்தில். கடையில் வாங்கினது தான். சும்மா ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நான் வெது வெதுப்பான தண்ணி சூடாக்கி வச்சுருக்கேன். அதை ஊற்றி தொளிச்சு தொளிச்சு மாவு புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. லைட்டாக நம்ம மேலே தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி தெளிச்சிட்டு இப்படி வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வச்சு எடுத்துருக்கோங்க. இப்போ இதை நம்ம லைட்டாக இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி பார்த்திங்களா, நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றிட்டோம் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது பார்த்திங்களா. இந்த மாதிரி நமக்கு ஒரு பத்து நிமிஷம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சோமாக்கும் நல்லா புட்டு ஊறியும் இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கும் மெதுவாக இருக்குங்க. அதனால தான் நம்ம பிசைஞ்சவொடனே அவிக்காமல் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டு கொடுத்து இந்த மாதிரி வைக்கிறது. இப்போ நம்ம புட்டு கணையில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜஸ்ட்டு ஒரு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா உங்களுக்கு மாவு பிசைஞ்சு புட்டு மாவு நல்லா ஊறும்போது புட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் உடனே அவிக்கும்போது புட்டு நமக்கு ஊறாது, ட்ரையாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு இருக்கும் இப்படி பிடிச்சா. இப்போ நம்ம புட்டில் வச்சுக்கலாம். இப்போ நான் எண்ணெய் தடவி தான் எடுத்துருக்கேங்க. அடியில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கோங்க.
விருப்பப்பட்டால் இடையில நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இது கூட நமக்கு இடையில நமக்கு சர்க்கரை வேணுனாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. கிரேவி வைக்கணும்னா நீங்கள் கடலை கிரேவி எதுனாலும் உங்களுக்கு இஷ்டப்பட்ட முட்டை கிரேவி கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இதில் நான் இப்போ நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது நமக்கு எல்லாருமே வீட்டில் யார் வேணாலும் நமக்கு இந்த புட்டு சாப்பிட்லாங்க. இதே போல் நம்ம இருக்கிற புட்டையும் நம்ம செட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலேயும் நம்ம தேங்காய் துருவி கொடுத்துக்கோங்க. லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடில் குக்கரில் தண்ணி ஊற்றி இப்போ நமக்கு ப்ரெஷரும் வந்துருச்சுங்க. பார்த்திங்களா, ஆவி வெளியே வருது. இந்த டயத்தில் நம்ம புட்டு தண்ணியை நம்ம செட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நமக்கு புட்டு வெந்தால் போதுங்க. அருமையான கவுளி புட்டு ரெடி ஆகிடும். இப்போ நமக்கு புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பராக இன்றைக்கி அருமையான கவுளி புட்டு, நல்லா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய ரெசிபிஸ் இது மாதிரி போட்டிருக்கேங்க. இன்னும் நம்ம இதில் என்னென்ன டிஷ்ஷுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கவுளி மாவு வச்சுட்டு அரிசி வச்சுட்டு நமக்கு பார்க்கலாங்க. சேனலை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். எனக்கு இன்னொரு சேனலும் நம்ம இன்னொரு சேனலும் இருக்குங்க நமக்கு. அதில் Devi's kitchen, lunch menu, dinner, breakfast இந்த மாதிரி காம்போ ரெசிபி அதில் போட்டுட்ருக்கோங்க. வீ பிடிச்சிருந்தால் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு அதையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன காலையில் மத்தியானம் ராத்திரிக்கு என்ன வைக்கணும்னு ஒரு ஐடியா கிடைக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.